ஹாய் ஹலோ என் அன்பு நண்பி நண்பாக்களே, this is my first video. Please support பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாடு ஸ்டைலில் செம்மையான ஒரு கிரேவி. இன்னொன்று, இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு சின்ன சீக்ரெட், சமையல் சீக்ரெட் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம செட்டிநாடு சிக்கனுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, பட்டம், லவங்கு, கிராம்பம், வெங்காயம், தக்காளி, எண்ணெய் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், எடுத்து வச்சுக்கணும். மெயினாக சிக்கன். அடுத்து முதல்ல கடாயில் எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாத்தையும் வெடிக்க விட்டு வெங்காயம் வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அந்த பச்சை வாசனையே இல்லாத அளவுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கின பிறகு தான் தக்காளியை போடணும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளியை சேருங்க. தக்காளியுமே நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி இல்லாமல் நல்லா குழ குழன்னு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி வதக்கிறப்ப கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமும் வதங்கிடும். இல்லை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கூட கொஞ்சம் நேரம் வேக விட்டு வதக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு பூண்டு மட்டும் போ தட்டி போடணும். பூண்டு உரித்து தட்டி போட்டு சேர்க்கணும். அதை சேர்த்து அந்த தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தான் பூண்டு போடணும். நல்லா வதக்கிக்கோங்க. இது மாதிரி நான் இதில் வந்து ஒன்றும் சேர்க்கலை, அது என்னன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த பூண்டோட பச்சை ஸ்மெல்லு போகணும். அந்த தக்காளியும் பூண்டும் நல்லா மர்ஜ் ஆகி நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு திக்கான ஒரு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு அப்போவே வர மாதிரி இருக்கணும். அந்த கொஞ்சம் வரதுக்காக தண்ணி விடுறப்ப சிக்கன் வந்து அதில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி சிக்கன் நம்ம தக்காளி நல்லா கொஞ்சம் சுருண்டு வர மாதிரி இருக்கப்ப சிக்கன் ஆட் பண்ணி சிக்கனையுமே நல்லா ஒரு சேர நல்லா வதக்கணும். சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மிளகாத்தூள் சேர்த்தணும். சிக்கனை போட்ட உடனே நம்ம வந்து எந்த தூளுமே போடக்கூடாது. ஸோ தக்காளி வெங்காயம் எப்படி வதக்குறோமோ அதே மாதிரி சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிளகாய்த்தூள் போடணும். இப்போ தான் முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரும் வரும் மிளகாய்த்தூள். நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி மசாலா சேர்ப்பாங்க. ஆனால் இந்த மசாலா வந்து நாங்கள் செப்பரேட்டாக வீட்டில் அரைச்சி செட்டிநாடு ஸ்டைலில் அரைச்சி சேர்க்குற மசாலா. ஸோ இது கொஞ்சம் ஸ்பெஷல், ஓகேவா? அந்த மசாலா அது மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை மட்டும் போட்டு நல்லா ஒரு வாட்டி வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த சிக்கன் வேகிற அளவுக்கான தண்ணியை ஊற்றி மூடி வச்சுடுங்க. ஸோ நல்லா ஒரு வாட்டி கிண்டிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு மூ வேகிறதுக்காண்டி மூடி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு சிக்கன் வந்து ரொம்ப தண்ணியும் ஊற்றிடாதீங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா சிக்கன் வந்து ஒரு மாதிரி ரொம்ப வெந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வதக்கி தண்ணி கொஞ்சமாக மீடியமாக ஊற்றி நமக்கு அப்போ தான் அந்த கிரேவியோடைய கலர் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த கலருக்கு நம்ம எந்த ஒரு ஃபுட் கலரோ எதுவுமே யூஸ் பண்ணல, எல்லாமே இந்த ஒரே ஒரு மிளகாத்தூள் மட்டும்தான்.
இந்த தண்ணி ஊற்றி நீங்கள் அது கொதிக்கிறதுக்குள்ளேயுமே வாசனை நமக்கு சாப்பிட அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிடும். நான் போய் எங்கள் அம்மாட்ட வெந்துருச்சா வெந்துருச்சான்னு கேட்டு அதுக்குள்ளேயுமே நூறு வாட்டி கேட்டுருவேன். ஸோ நல்லா கொதிக்கணும். மூடி வச்சு மூடி வச்சு கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்கும். கொதிக்கிறப்ப மறுபடியும் கிண்டி விட்டு கிண்டி விட்டு நல்லா இது பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்லேயே கொஞ்சம் நல்லாவே நமக்கு குக் ஆகிடும். ஒரு செவன் மினிட்ஸில் நமக்கு கிரேவி செம்மையாக ரெடி ஆகிடும். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. செட்டிநாட் ஸ்டைல் சிக்கன் கிரேவினாலே ஒரு தனி ஸ்பெஷல் தான். ஸோ அதில் இது எங்கள் அம்மா செய்கிறது. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி, இது எல்லாருக்கும் நம்ம வந்து காட்டணும், அதுக்காண்டி நான் வீடியோவே எடுத்தேன். சரி, ஓகே, பார்க்கலாம். நல்லா இந்த பாருங்கள், இந்த வீடியோவில் இப்போ காட்டுறேன் இல்லையா, இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ ஓவர் குக்குடாகவும் ஆகிடக்கூடாது. ஓவர் குக்குடானாலுமே நல்லா இருக்காது, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ கரெக்டான தண்ணி ஊற்றி கரெக்டாக வேக வைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. கரெக்டாக கிண்டி கிண்டி நல்லா சுருள சுருள கிண்டணும். இன்னுமே நமக்கு நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு வந்தால் தான் அந்த கிரேவியினுடைய கலர் அது பார்க்கவே நமக்கு அந்த டெக்ஸ்சரையும் பார்த்து அப்படியே ரொம்பவே ஒரு டெம்டிங்காகவே ஆகிடுச்சு எனக்கு இதை பார்த்தோன்னே. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, இன்னுமே இன்னும் கொஞ்சம் நல்லாவே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்ட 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 நமக்கு நல்லா ஒரு சுருண்டு சுரு சுருள சுருள கிண்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா கிண்டி கலக்க கலக்குன்னு கலக்கி நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு உடனே சாப்பிட்றாதீங்க. ஒரு ten minute ten to fifteen minutes அது கொஞ்சம் சிக்கன் வந்து அந்த மசாலா வந்து அதுக்குள்ளார இறங்கணும். ஸோ ஃபினிஷிங் கார்னிஷிங் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங்காண்டி கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டிருக்காங்க. அதில் கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்பட்டால் லைம் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். ஒரு ரசம் நல்லா சூப்பரான ஒரு ரசம் வச்சு இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு வாட்டி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மசாலாவுடைய ரெசிபி வந்து வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் அளவு என்னென்னன்றதை நான் உங்களுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி சாப்பிடணுமா, ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படி இருக்குன்னு. ஸோ இந்த இந்த கலர், இந்த டெக்ஸ்சர் எல்லாத்துக்குமே நான் சொன்ன அந்த ஒரே ஒரு masala, Chettinad style masala. Thank you friends, subscribe.